நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
AanmeegaaUnmaigal நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். விஸ்வா வசு ஆண்டு ஏப்ரல் 14, 2025 பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும், இந்த விஸ்வாவசு ஆண்டை பொறுத்த வரைக்கும் தனதானியங்கள் பயங்கரமாக பெருகக்கூடிய, முக்கியமாக உணவு தானியங்கள் பெருகக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்க போகுது. அதே சமயத்தில் 4 கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது. ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது தேடி வரப்போகிறது. அதுதான் இந்த ஆண்டினுடைய சிறப்பம்சமே. வழக்கமாக பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வருஷ வருஷம் பார்ப்போம். அது குருவோ சனியோ ராகு கேதுவோ இதுக்கு தான் பார்ப்போம். ஆனால் இந்த ஒரே வருஷத்தில் 4 கிரகங்களும் இடம் பெயர்வதால் இது ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. எந்த கிரகம் உங்களை காப்பாற்றும், எந்த கிரகம் உங்களை கைவிடும், எந்த கிரகத்திடம் நீங்கள் பெயர்ச்சினால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதில் நான் விலாவாரியாக சொல்ல போகிறேன். முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். குறிப்பாக நீங்கள் எந்த ராசியினராகவே இருந்தாலும் நீங்கள் நன்மையாக நல்லபடியாக வாழ்வதற்கான இலவச பொதுப்பலன் குறிப்பு இந்த பதிவின் இறுதியில் வரப்போகுது. தயவு கூர்ந்து இந்த பதிவின் இறுதி வரைக்கும் பார்த்து அது என்ன விதமான இலவச பொது பலன்கள். இந்த வார்த்தையை கேட்ட வேகத்துக்கு நிறைய பேர் உடனே எனக்கு இலவச பொது பலன் தரேன்னு சொன்னீங்களே சார்னு மெசேஜ் அனுப்பிச்சிடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், அது எண் கணித ரீதியான இலவச பொது பலன்கள். அதை பற்றின குறிப்புகள் நான் இறுதியில் சொல்கிறேன். அதை கேட்டுட்டு எனக்கு அதன்படி நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். வாங்க இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உண்மையிலே ஒரு பொற்காலம்ங்க இது. ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயம், பெரிய நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. உங்களுக்கு பெரிய ஒரு ஆதாயங்கள் கிடைக்க போகுது. காற்றுள்ள போதே தூட்டிக்கொள் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னது மாதிரி மிக சரியான உங்களுடைய எஃபர்ட்ஸுக்கு தகுந்த அறுவடை காலம் அப்படிங்கிறது இதை நம்ம சொல்லலாம். இவ்வளோ நாள் நீங்கள் உங்களுக்கு பட்ட கஷ்டங்கள், வேதனைகள், எனக்கு எவ்வளோ உழைச்சாலும் அதற்குரிய பேரே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்திருக்கலாம். சில பேர் தொழில் முனைவோர்கள் நான் மற்றவர்களை காட்டிலும் ரொம்ப நாணயமாக நடந்துக்கிறேன், அதிகமாக எஃபர்ட்ஸ் போடுறேன், ஆனால் என்னுடைய நாணயத்திற்கும் எஃபர்ட்ஸுக்கும் தகுந்த வருமானங்கள் வரதில்லை சார், தப்பு பண்ணுறவனாம் நல்லா இருக்கான் அப்படின்னு புலம்பிகிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு காலம் அதற்கு ஏற்ற பதிலை சொல்லும், உங்களை கை தூக்கிவிடும், உங்களை அடுத்த நிலைக்கு உயர்த்தும்.
ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி இந்த வருஷம் வந்து 4 கிரகங்கள் பெயர்ச்சியாகிறது. அதில் முதலாவதாக உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தன்மையில் வரக்கூடியது 10ஆம் இடத்து குரு. தொழில் அப்படிங்கிறதாகட்டும், உத்தியோகம் அப்படிங்கிறதாகட்டும், ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. யாரெல்லாம் தொழில் முனைவோராக இருக்கீங்களோ உங்களுடைய வியாபாரம் சிறக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய நிலை வந்து உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்தில் உயரும். இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்க போகுது. உத்தியோகம் புருஷ லட்சணம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. நல்ல இன்கம் இருக்கும்போது தான் எல்லா இடத்துலையும் மரியாதை இருக்கும் இல்லையா? அது யாராக இருந்தாலும் சரி. அது மாதிரி உங்களுக்கு இப்போ வந்து ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேடுக்கான ஒரு உயர்வுகளை 10ஆம் வீட்டு குரு வந்து சூப்பராக தரப்போகிறார். அதோட உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் நல்லா இருக்குங்கும்போது யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்வை கருதி உங்கள் மிகச்சரியான ஒரு அந்தஸ்து மிக்க வரன்கள் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. திருமணங்கள் நடந்தேறும். தள்ளி போயிட்டு இருந்த சுபகாரியங்கள் அத்தனை விஷயங்களும் இப்போ இந்த காலத்தில், இந்த ஒரு வருட காலத்தில் கடகடன் வேகமாக நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அப்புறம் வந்து சனி வந்து 7ஆம் வீட்டிற்கு வருவது அப்படிங்கிறது ஒரு சில நேரங்களில் நெகட்டிவாக சொல்லப்பட்டாலும், ஆனால் 7ஆம் வீட்டில் அவர் அமர்ந்து உங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் நன்மைகளையே தரத்தான் காத்திருக்கார். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பெரிய கெடுதல்கள் நிகழாது அப்படின்னாலும் செலவினங்களோ அல்லது சில நேரங்களில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும் கொடுப்பார். இப்போ நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட நீங்கள் இப்போ ஒரு உங்கள் திருமண பந்தத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா, கணவன் என்றால் மனைவியாம், மனைவி என்றால் கணவனாலும் வந்து ஒரு சில வார்த்தை பிரயோகங்களால் நீங்கள் வந்து காயப்பட்டுருவீங்க. அதை மட்டும் நீங்கள் வந்து கருத்தில் கொண்டு நிதானிச்சு பேசணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சிக்கனத்தை கடைபிடிக்கணும். ரொம்ப அதிகப்படியாக நமக்கு வருமானம் வரும்போது தான் நம்ம வந்து கணக்கு வழக்கு இல்லாமல் செலவு பண்ணிட்டு மாட்டிட்டு திண்டாடுவோம். ஸோ அந்த விஷயத்தில் கவனம் தேவை. ரெண்டாவது ரொம்ப பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம சொல்லணும்னா, 6ஆம் வீட்டு ராகுவும் 12ஆம் வீட்டு கேதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய லெவலில் பெனிஃபிட் தரப்போகிறாங்க. ஏன்னா ராகு கேதுங்கிறது சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள். இவங்க வந்து நல்லது பண்ணக்கூடிய இடங்கள்ங்கிறது ரொம்ப லிமிட்டடான பிளேஸ். அதில் 6, 12ங்கிறது எக்ஸாக்டான பிளேஸ் ராகு கேதுவுக்கு. ஸோ அந்த பிளேஸ்மெண்ட்டுக்கு வரும்போது அவங்க வந்து நிச்சயம் உங்களுக்கு நன்மையே தருவாங்க. பயன்படுத்திக்கோங்க. இந்த காலத்தில் நீங்கள் கொடுக்கக்கூடிய எஃபர்ட்ஸு காலாகாலத்துக்கும் உங்களுடைய நிலையை உயர்ற்றி காண்பிக்க பெரிய அளவுக்கு உதவ போகுது. உங்களுடைய முயற்சிக்கு குறை வைக்காமல் நீங்கள் இருந்தீர்கள் என்றாலே செல்வாக்கு மிக்க மனிதராக இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் மாறுவீர்கள். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விசுவாவசு ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி, கைவிட்டாலும் சரி, வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது.
இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது, அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள், குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்றவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால், இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு எண்கணித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன். அது இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறது ஃபர்தர் கன்சல்டேஷனில் அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும். அது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும், உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பதில் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன். முடியாதவங்களாம் 100 தாண்டி போனவர்களும் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பெயரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க. குழந்தைக்கு இப்போ தான் பேர் வச்சுருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.